ஹலோ மக்களே, நான் மணிகண்டன். ஆக்சுவலாக நம்மளோட ஆச்சி ஃபார்ம்ஸோட ஃபவுண்டர் திரு விக்னேஷ் பிரதர் அவர் வந்து நமக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருந்தார் நைட்டு இன்ஸ்டாவில். ப்ரோ இதை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஆனால் சிரிக்காமல் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதை எடுத்து நான் ரெண்டு மூணு தடவை அந்த ரீலை பார்த்தேன், சிரிச்சுக்கிட்டே தான் பார்த்தேன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த மாடை சேல்ஸ் பண்ணுறவர் இது வந்து இதுக்கு முன்னாடியெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, பட்டன் காம்பு, நாலு இன்ச்சு காம்பு, அடிக்கூர் காம்பு, கருங்காம்பு, செங்காம்பு, வால் நீளம், அதுக்கப்புறம் நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. அது என்ன நாலு இன்ச்சுக்கு அது என்ன காம்பா இல்லை வேறு என்னதுமா அப்படி தான் கேட்கணுன்னு தோணுது. ஸோ மக்களே, நான் தப்பாலாம் எதுவும் சொல்லலை. ஸோ அவர் சொன்னது தான் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக ஒரு ரூட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க மக்களே. என்னென்னா, இவ்வளோ நாளாக தான் வந்து அடிக்கொரு காம்பு இருபத்தஞ்சி லிட்டர் முப்பது லிட்டரு. இவர் வந்து என்ன சொன்னார்னா, மாட்டுக்காரங்க வந்து முப்பது லிட்டர் கறக்குன்னு சொன்னாங்க, ஆனால் போனால் போயிட்டு போகுது, நான் ஒரு இருபத்தேழு லிட்டர் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. முப்பது லிட்டர் சொன்னாங்க, முப்பது லிட்டர் இல்லை இருபத்தேழு லிட்டர் கண்டிப்பாக கறக்கு கறக்குங்க, இருபத்தேழு லிட்டர் கண்டிப்பாக கற. இப்போ ரெண்டு லிட்டர் எக்ஸ்ட்ரா போயிட்டாங்க, இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தேழுக்கு போயிட்டாங்க. அவர் சொன்ன ஒரு விஷயம் தான் அல்டிமேட்டுங்க. ஓய், என்னென்னா, நம்ம வீட்டில் தீவன சாக்கு இருக்குல்ல, நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் தீவன சாக்கு இருக்குல்ல, ஸோ அந்த தீவன சாக்கு மாதிரி பை இறங்குங்க, நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். தீவன சாக்கு எழுபது கிலோ, எழுபது சாக்கு எழுபது கிலோ சாக்கில் அப்போ எழுபது லிட்டரில் கறக்கணும். நீங்கள் தப்பாக சொல்கிறீங்க பிரதர், கணக்கில் கொஞ்சம் மேக்ஸில் கொஞ்சம் நீங்கள் வீக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய மேக்ஸ் டியூஷனில் நீங்கள் போக வேண்டியிருக்கும் ஃப்யூச்சரில். ஸோ கணக்கு தப்பாக சொல்கிறீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் மக்களே வந்துச்சு. ஆக்சுவலாக நான் ஒரே ஒரு கொஷின் கேட்குறேன். ஸோ இருபத்தேழு லிட்டர் முப்பத்தஞ்சு லிட்டர் தீவன பா சாக்கு மாதிரி பைய வைக்கும். ஸோ அதெல்லாமே ஓகே தாங்க, எல்லாமே அக்செப்டட், ஆல் your opinions எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஆனால் ஒரு மாடாவது நீங்கள் உங்கள் பண்ணையிலே வச்சு, நீங்கள் இந்த டைரி ஃபார்ம் அந்த டைரி ஃபார்ம்னு பேர் மட்டும் வச்சுக்கிறீங்க, ஒரு ட ஒரு ஃபா ஒரு மாட்டையாவது முப்பது லிட்டர் முப்பத்தஞ்சு லிட்டர் இல்லை அட்லீஸ்ட் நீங்கள் சொல்கிற மாதிரி இருபத்தஞ்சு லிட்டர் இருபத்தேழு லிட்டர் கறக்கிற மாட்டை நீங்கள் வச்சு தீவனம் தீவன சாக்கு மாதிரி பை இறங்க வச்சு நீங்கள் வந்து இருபத்தேழு லிட்டர் ஒரு நாளைக்கு வந்து கறக்கிற மாதிரி ஒரு வீடியோ, ஒரே ஒரு வீடியோ, ஒரு மாட்டை வச்சு ஒரு ஒரு மாதத்துக்கு வீடியோ போடுங்க. ஒரு மாதத்துக்குலாம் வேண்டாங்க, ஒரு பத்து நாள் தினமும் டெய்லி டெய்லி விலாக் மாதிரி ஒரு வீடியோ போட்டிங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வியாபாரம் பிஸ்னஸ் இன்னும் பிக்கப் ஆகும். அதுக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்களும் உங்கள்கிட்ட வந்து நம்ம நம்ம வந்து பயப்படாமல் உங்கள்கிட்ட நாங்கள் மாடு வாங்குவோம். எங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு லிட்டர் ஒரு மாட்டை வச்சு இருபத்தஞ்சு லிட்டர், ரெண்டு மாட்டை வச்சு ஐம்பது லிட்டர் ஒரு நாளைக்கு அப்படிலாம் கறக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது பிரதர். ஸோ நாங்கள் ரொம்ப ரொம்ப கறவை கம்மியாக இருக்கிற மாட்டை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். ஒரு மாடு இருபத்தஞ்சு லிட்டர், ரெண்டு மாடு ஐம்பது லிட்டர் அப்படின்னா காலையிலே ஒரு கேன் அடித்து தூக்கி விடலாம், சாயங்காலம் அடிச்சு ஒரு நாளைக்கு நூறு லிட்டரு. கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க, சரியா? Thank you.